அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை எதிர்த்து பலவிதமான பிரச்சனைகளை செய்யக்கூடிய, குறிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் உங்களுக்கு எதிராக பலவிதமான வில்லங்க வேலைகளை செய்யக்கூடிய உடன் பிறந்த அல்லது அந்த சொத்துக்கு உரிய மற்ற வாரிசுகள் உங்களுக்கு எதிராக எந்த வேலைகள் செய்தாலும், எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், இந்த ஒரு பொருளை நீங்கள் வைத்திருந்தால் அவர்கள் உங்கள் காலடியில் விழுந்து கதற ஆரம்பித்து விடுவார்கள். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அது என்ன பொருள் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உடன் பிறந்த நபர்கள் அல்லது அந்த சொத்திற்கு உரிய மற்ற வாரிசுகள் யாராவது உங்களுக்கு கடுமையான தொந்தரவுகளை பல வழிகளிலும் கொடுத்து கொண்டு உங்களை வாழவும் விடாமல் ஒதுங்கி போகவும் விடாமல் தொடர்ந்து ஏதாவது ஒரு வழியில் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தால் அப்பேற்பட்ட எதிரிகள் இனி உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த விதமான பிரச்சனைக்கும் உங்களிடம் வராமல் இருக்கவும், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் உங்களுக்கு எதிராக வேறு எந்த வில்லங்க வேலைகளையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ, குறிப்பாக மாந்திரீக ரீதியாகவோ செய்யாமல் தடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஆனை வணங்கி மூலிகையை பயன்படுத்தி தாயத்து தயார் செய்து நீங்கள் அணிந்து கொண்டால் போதும். உங்களுடைய எதிரிகள், குறிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய காலடியில் விழுந்து வணங்கி உங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எதிராக எந்த பிரச்சனையிலும் அவர்கள் ஈடுபடாமல் இருக்கச் செய்வது இந்த ஆனை வணங்கி மூலிகை. இந்த ஆனை வணங்கி மூலிகையானது பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய மூலிகை. இந்த ஆனை வணங்கி மூலிகைக்கு காப்பு கட்டி பயன்படுத்துவதாக இருந்தால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நேரத்தில் இந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி சுத்தம் செய்து இந்த மூலிகையின் வேர்ப்பகுதிக்கு எச்சில் படாத தண்ணீரை ஊற்றி மூலிகையை தொட்டு வணங்கிவிட்டு அதன் பிறகு இந்த மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய மூலிகைக்கு காப்பு கட்டப்பட்டுள்ள இடத்தில் சந்தன குங்குமம் வைத்து, இது எனது எதிரிகளின் தொந்தரவிலிருந்து என்னை பாதுகாப்பதற்காக மட்டுமே நான் பயன்படுத்துவேன் என்று மூலிகையிடம் தொட்டு வணங்கிவிட்டு சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த மூலிகையை படையல் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி சேவல் பலி கொடுத்து ஆணிவேர் அறாமல் எடுத்து வந்து இந்த மூலிகையின் வேர்ப்பகுதியில் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என நான்கு பக்கங்களில் இருந்தும் சிறிதளவு மட்டும் வேர்ப்பகுதியை நகம்படாமல் தனியே எடுத்து அதனை எதிரினுடைய பெயரை சொல்லி நூற்றி எட்டு மிளகினை அந்த மூலிகையின் மேல் போட்டு அதன் பிறகு நீங்கள் போட்டு வைத்த நூற்றி எட்டு மூலிகைகளையும் சிறிய தீயில் போட்டு நன்றாக எரிக்க வேண்டும். அப்பொழுது வரக்கூடிய புகையில் இந்த மூலிகையின் வேர்ப்பகுதியை நன்றாக காட்டிவிட்டு அதன் பிறகு எதிரி இனிமேல் எனக்கு எந்த விதமான தொந்தரவும் தரக்கூடாது, சொத்து பிரச்சனையில் தலையிடக்கூடாது, எனக்கு எதிராக எந்த வில்லங்கமான வேலைகளும் செய்யக்கூடாது என கூறிவிட்டு ஒரு சிறிய எந்திர தகட்டில் எதிரினுடைய பெயரை எழுதி அதற்கு கீழே வசி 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 என்று எழுதி இந்த மூலிகை வேரினை உள்ளே வைத்து எந்திரத்தகட்டில் சுருட்டி வெள்ளி தாயத்தில் அடைத்து பதினோரு நாள் அசைவ உணவுகளை தவிர்த்து இந்த தாயத்திற்கு முறைப்படி பூஜை செய்து எடுத்து அணிந்து கொண்டால் போதும். உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் இந்த தாயத்தை அணிந்த பிறகு சொத்து பிரச்சனைகளில் எந்த விதமான வில்லங்கமும் செய்யாமல் உங்களுக்கு கட்டுப்பட்டு உங்கள் காலடியிலேயே விழுந்து கிடப்பார். இது நியாயமான முறையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தினை எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு கிடைப்பதற்கு எளிதான வழியை வகுத்து தரும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.